அன்பு நிறை சகோதர சகோதரிகளுக்கு மகிழ்வு நிறை வணக்கங்கள் சமர்ப்பணம். இன்றைய கருத்தாக எதிர்நோக்கு பயணம். அனைத்து உயிரினங்களும் ஒரு எதிர்நோக்கு கொள்கையை கொண்டுள்ளன. அதில் குறிப்பாக மனிதர் நாம் நம்முடைய பயணங்கள் எதிர்நோக்கு திட்டமிடல் செயல்படுத்துதல் பயணமாக அமைகிறது. இந்த மண்ணுலக பயணம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த மண்ணுலக பயணம் நமது விண்ணுலக பயணத்திற்கு அடிப்படையாக அமைந்திருக்கிறது. ஆகவே அதை எதிர்நோக்கி செல்லக்கூடிய பயண திட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும், அது திருக்குறளில் எப்படி வலியுறுத்தப்படுகிறது? நம்முடைய முன்னாள் பாப்பரசர் அவர்கள் பிரான்சிஸ் அவர்கள் இந்த எதிர்நோக்கு பயண திட்டத்தை அடிப்படையாக பல கட்டுரைகள், சிந்தனைகள் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையான தத்துவத்தில் வளர்கின்ற நிலைகளை பார்க்கின்ற போது தனி மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு குழுவாக இருந்தாலும் சரி, ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு விடுதலை பெறுகின்ற ஒரு நிலையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒன்றிணைந்து செயல்படுத்துகின்ற எதிர்நோக்கு திறனாக இருந்தாலும் சரி, அப்ப அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி அல்ல, அது தொடர் புள்ளியாக வாழ்க்கையினுடைய எதிர்நோக்குகள் இருக்க வேண்டும். அப்ப நம்மையே சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இதை நாம் பதிவு செய்கின்றோம். ஆகவே எதிர்நோக்கு என்பது ஒரு குறுகிய காலத்தில் எதிர்நோக்கு அல்ல, ஒரு 5 ஆண்டு திட்டங்கள் எதிர்நோக்கு அல்ல, நம் வாழ்நாள் முழுவதும் எதிர்நோக்கு பயணத்தை முன்னோடி செல்கின்ற ஒரு எதிர்நோக்கு பயணமாக இருக்க வேண்டும் என்பதை தான் இதை நாம் அடிப்படை கருத்தாக கொள்ள வேண்டும். ஆகவே எந்த எதிர்நோக்கு இல்லாத ஒரு சில வாழ்விடங்களை நான் பார்த்திருக்கின்றேன். பிறப்பது, தொழில் செய்வது, சாப்பிடுவது என்ற ஒரு முன்னோட்டம் தான் அவருடைய எதிர்நோக்கு இல்லாமல் தன்னுடைய குடும்பம் வளருதல், வீடு கட்டுதல் என்ற ஒரு நிலைகள் எல்லாம் கடந்து எதிர்நோக்கு சிந்தனை இருக்கின்ற போதுதான் அந்த பயணத்தினுடைய மாற்றம் தெரியும். மாற்றமே மனித தத்துவம். அந்த மாற்றத்திற்கு, தத்துவத்திற்கு அடிப்படை கூறு அந்த எதிர்நோக்கினுடைய லட்சியம் இருக்க வேண்டும். உன்னுடைய லட்சியம் உன்னை தூங்க விடக்கூடாது என்று நம் அப்துல் கலாம் சொல்வது போன்று நம்ம எதிர்நோக்கு பயணத்தினுடைய திட்டங்களை வகுத்துக் கொள்ள வேண்டும். ஏதோ ஏனோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், நடக்கட்டும், நடக்கிறப்ப நடக்கட்டும் என்ற ஒரு செயல்பாடுகள், சிந்தனைகள் இல்லாமல் இந்த செயல்கள் இந்த நேரத்தில் நம்முடைய எதிர்பார்க்கின்ற விளைவுகளை தர வேண்டும், அதற்கான காரண காரியங்களை நாம் ஆராய வேண்டும் என்பதை தான் இந்த நேரத்திலே நாம் வலியுறுத்தி பகிர்கின்றோம். ஆகவே குடும்பம் என்பது ஒரு சமூகத்தினுடைய உயிரணு.
அது ஆதரிக்கப்பட வேண்டும், பராமரிக்கப்பட வேண்டும். அதுதான் அங்கிருந்துதான் அந்த எதிர்நோக்கினுடைய சிந்தனைகள் வளப்படுகிறது, மேம்படுகிறது. ஆகவே ஒரு சுயநலத்திற்கான எதிர்நோக்கு, ஒரு பொது நலக்கத்தான எதிர்நோக்கு, ஒரு தலைமை ஆளுமைக்கான ஒரு எதிர்நோக்கு, வாழ்க்கை சமூகங்களுக்கான ஒரு எதிர்நோக்கு, அருளாளர்கள், அந்த தத்துவ ஞானிகள், அப்படிப்பட்டவர்களுக்கான ஒரு எதிர்நோக்கு, நம்மளுடைய பண்பாட்டின் நிலைக்கான ஒரு எதிர்நோக்கு, அறிவியல் முன்னேற்றத்திற்கான ஒரு எதிர்நோக்கு, இவைகளை நாம் எந்த விதத்தில் கையாள போகிறோம், கையாண்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே திட்டமிடாத ஒரு செயலும் சிந்தனையை செயல்படுத்தாத செயலும் இந்த எதிர்நோக்குக்கு உத்வேகம் தர வேண்டும். அதை நாம் கடந்து செல்ல வேண்டும். ஆகவே அத்தகைய எதிர்நோக்கு திட்டங்கள் என்ன? நான் ஒரு சமயத்திலே இந்த எதிர்நோக்குடைய பயணங்களை நான் பல பேரிடமிருந்து அறிந்து கொண்டேன். உதாரணமாக ஒரு செசிலி என்ற ஒரு கல்லூரி மாணவி பாண்டியில படிக்கின்ற போது பேருந்திலே தான் இந்த எண்ணமே உருவானது. உன்னுடைய எதிர்நோக்கு பயணம் என்ன என்று வினவினேன். எல்லாருடைய எதிர்நோக்கு பயணம் என்ன? படித்தல், வேலை வாங்குதல், பெரிய அலுவலாக இருத்தல், 4 பேருக்கு ஒரு பெரிய ஒரு சமூகத்துல ஒரு நல்ல மதிப்புள்ளவராக மாறுதல் தான் அவருடைய எதிர்நோக்கு. ஆனால் அந்த கல்லூரி மாணவி சொன்னார்கள், நான் படித்து வேலைக்கு சென்றிருப்பாடு பணியில் இருப்பதுதான் எதிர்நோக்கில்லை, சம்பாதிக்க வேண்டும், வாழ்வை வளப்படுத்த வேண்டும் என்பதை விட அந்த பணியிலே நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அந்த மகிழ்ச்சி தான் அந்த வேலையிலே நான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எதிர்நோக்கை அங்கு தெரிவித்தார்கள். அதைத்தான் இந்த நேரத்தில் நாம் வலியுறுத்தி, நம்முடைய எதிர்நோக்குடைய பயணங்கள் இரக்கம் உள்ளது, கடவுளுடைய முகம் இரக்கம் உள்ளது. அப்போது நம்முடைய பயணங்கள் இரக்கமிக்கவளாகும். நம்மை எதிர்கொண்டு நம்மோடு பேசுகின்றவரோடு பணிந்து அவர்களை மரியாதை கொடுப்பது, இப்படிப்பட்ட மனிதவள தத்துவங்களை எதிர்நோக்கு பயணங்களாக இருக்க வேண்டும். அப்ப அந்த பணியிலே இருக்கின்ற பணிவு, அந்த கீழ்ப்படிதல் போன்ற சமூக பண்பாட்டு கூறுகளை அந்த எதிர்நோக்கு சிந்தனையிலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய பயணத்தினுடைய அடிப்படை கூறாக இருக்கிறது. ஆகவே மனித நேயமும் இரக்கமும் என்பது நம் எதிர்பார்க்கின்ற எதிர்நோக்கு பயணத்தினுடைய அடிப்படை காரணங்களாக அமைந்திருக்கிறது. அதைத்தான் நம்முடைய முன்னாள் பாப்பரசர் எதிர்நோக்கு பயணம் என்பது இந்த உலக வாழ்க்கையில் உன்னுடைய பயணங்கள் சார்ந்தது, பலரை சார்ந்தது, பலரை வாழ்விக்கின்ற சார்ந்தது, பலருக்கு இரக்கம் உள்ளவராக இரக்கம் காட்டுங்கள், நீங்கள் இறைவன் உங்களுக்கு இரக்கம் அருள்வார்.
ஆகவே அந்த இரக்கத்தை முன்னெடுத்துதான் அவர் வலியுறுத்தி இந்த எதிர்நோக்கு பயணம் திட்டம் நம் வாழ்வில இருக்க வேண்டும் என்பது. உன்னோடு உனக்காக மட்டும் அந்த பயணம், எதிர்நோக்கு பயணம் இருக்கக்கூடாது. உன் சமூகம், உன் குடும்பம், உன் தேசம் கடந்து அந்த எதிர்நோக்கு பயணமாக இருக்க வேண்டும். உதாரணமாக நம்மளுடைய நாடு சுதந்திரம் பெறுகின்ற போது எதிர்நோக்கு திட்டம், விடுதலை பெற வேண்டும் என்ற எதிர்நோக்கு திட்டம், அது ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு வந்ததா? பல ஆண்டுகள், பல போராட்டங்கள், குழுக்கள், பல தலைவர்கள் இணைந்து ஒரு திட்டமிட்டு ஒரு எதிர்நோக்கு கொண்டார்கள். சுதந்திர கீதத்தை பாடினார்கள். இப்படியெல்லாம் உருவாகி பல ஆண்டுகள் கூட நம்மளுடைய எதிர்நோக்கு பயணம் வெற்றி அடைந்தது. அப்ப ஒவ்வொருடைய வாழ்விலும் இறை வாழ்விலும் அவர்கள் மனித நேயத்திலும் இந்த எதிர்நோக்கு திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் சமீபத்தில் கோவில் வளாகத்தில் இருக்கின்ற அந்த தனக்கு உதவி வேண்டும் என்று அமர்ந்திருக்கின்ற அந்த முதியவர்களை கேட்டேன், உங்களுடைய எதிர்நோக்கம் என்ன? என் எதிர்நோக்கம் சுயமான எதிர்நோக்கம் தான். ஏதோ எனக்கு உதவி கிடைக்க வேண்டும் என்று உட்கார்ந்திருக்கின்றேன். நானும் இப்படித்தான். அந்த கோவில் உள்ளே செல்லுகின்றவர்களும் இதே சிந்தனை எதிர்நோக்குதான். நான் வெளியில உட்கார்ந்து அந்த வேண்டலை கேட்கிறேன், ஆனால் அவர் உள்ள உட்கார்ந்து அதே சுயநலத்துல எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு வீடு கட்டணும், எனக்கு பணம் வேணும், நான் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் என்ற இறைவனிடம் பிச்சை கேட்கிறார்கள். நான் மனிதரிடம் பிச்சை கேட்கிறேன். எங்களுடைய எதிர்நோக்கு இரண்டு பேருக்கும் ஒன்றுதான், அந்த சுயநலம் எதிர்நோக்குதான் என்று கூறினார். என்ன வித்தியாசம்? ஆகவே நம்மளுடைய எதிர்நோக்கம் எதை சார்ந்தது, பிறரை சார்ந்தது இருக்கிறதா என்பதை இந்த நோக்கத்திலே இந்த நேரத்திலே நாம் கொஞ்சம் சிந்திப்பதற்கான ஒரு அறைகோலாக நாம் கேட்கின்றோம். ஆகவே எதிர்நோக்கம் எதற்கு தேவை, ஏன் தேவை, எப்படி தேவை என்ற கேள்விகளை கேட்கின்ற போது அதை நமக்கு ஒரு விடையாக தருகிறது. ஆகவே ஒரு பெற்றோருடைய எதிர்நோக்கும் தன்னுடைய பிள்ளையை உருவாக்கி அதை மேல்நிலை செல்ல வேண்டும் என்பது ஒரு பெற்றோர் எதிர்நோக்கு. ஒரு மாணவனுடைய எதிர்நோக்கு என்ன? தன்னுடைய படிப்பு காலத்தில் பயிற்சி பிளஸ் முயற்சி சேர்த்து நான் முன்னேற்ற அடைய வேண்டும் என்ற அவனுடைய வாஞ்சை, அவனுடைய எதிர்நோக்கு. உன் கண் என் கண்ணில் பட்டால் என்ற அந்த எதிர்நோக்கு இரு காதலர்கள் அன்பை பரிமாற்றம் கொண்டு அந்த வாழ்வினுடைய முன்னேற்றத்திற்கான எதிர்நோக்கை அவர்கள் கணிக்கின்றார்கள். ஆகவே எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் மக்களாகிய அனைவரும் ஒரு எதிர்நோக்கு சிந்தனையை கொண்டிருக்க வேண்டும். அதற்கான அந்த எதிர்நோக்கு சிந்தனை தானாக வந்து விடாது. ஒரு தைரியம் இருக்க வேண்டும், ஒரு கொள்கை இருக்க வேண்டும். ஆகவே அந்த எதிர்நோக்கு சிந்தனை ஒரு வெற்றியை நோக்கி செல்ல வேண்டும்.
ஒரு செடி வளர்கிறது என்றால் அந்த செடிக்கு தேவையான தண்ணீர், ஊட்டம், அதனுடைய உரங்கள் இவைகளெல்லாம் அதை ஈடுபடுவதனாலதான் அந்த செடி தன்னுடைய எதிர்நோக்காக வளர்ந்து காய் பழம் தருகிறது. அதுபோன்றுதான் ஒவ்வொரு உயிரினமும் எதிர்நோக்கு சிந்தனையிலே வாழ்கிறன, வளர்த்துக் கொள்கின்றன. நாமும் அப்படித்தான் அந்த எதிர்நோக்கு சிந்தனையில் நம் கல்வியால் நம் வாழ்வை வளப்படுத்திக் கொள்கிறோம். அந்த எதிர்நோக்கு சிந்தனை பாதை எப்படி இருக்கிறது? நீ வளர்ந்துவிட்ட பாதையில் செல்கின்றாயா, அல்லது நீ பாதையை உருவாக்கி செல்கின்றாயா? அந்த பாதையிலே ஏற்படுகின்ற கரடு முரடுகள், மேடு பள்ளங்கள் எவையெல்லாம் கடந்து செல்கிறாயா? ஒரு நீரோடை போல இருக்க வேண்டும் ஒரு எதிர்நோக்கு சிந்தனை. அதை கடந்து செல்ல வேண்டும், ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு இடத்திலே குட்டையாக தேங்கிடக்கூடாது. அப்படி தேங்கி விடுகின்ற போது அந்த எதிர்நோக்கு சிந்தனை அங்கே நம்மளுக்கு செயல்பாட்டுக்கு வராமல் நின்று விடுகிறது. ஆகவே தாமஸ் ஆல்வா எடிசன் கூட ஒரு சமயத்துல பலமுறை அந்த பல்பை கண்டுபிடித்து அதை ஒளியை கண்டு இந்த மக்களுக்கு அறிவிக்க வேண்டும், தெரிவிக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்தார். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல. அந்த எதிர்நோக்கு சிந்தனையிலே சவால்கள் சங்கடங்கள் அல்ல, சாதிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம். இதுதான் எதிர்நோக்கினுடைய கருப்பொருள். சவால்கள் என்பது சங்கடங்கள் அல்ல, அது சாதிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக எதிர்நோக்கு திட்டமாக நம்மிடம் இருக்கிறது. அப்படிதான் நம்முடைய தாமஸ் ஆல்வா எடிசன் பல முறை அந்த பல்பை கண்டுபிடிக்கின்ற போது இறுதியாக அவர் வெற்றி பெற்று விட்டார். அப்போது அனைவரையும் ஒரு அரங்கிலே ஒரு 100 பேரை கூப்பிட்டு நான் பல்பை கண்டுபிடித்திருக்கிறேன் என்ற ஒரு சோதனையை செய்து காண்பிப்பதற்காக அழைத்து விட்டார். அதை தன்னுடைய உதவியாளரிடம் கூப்பிட்டு அதை எடுத்து வர சொல்கிறார். எடுத்து வந்தவன் கிட்ட வருகின்ற போது அந்த பல்பை போட்டார், உடைந்து விட்டது. அப்ப ஒரு எதிர்நோக்கு செயல் அதோட முற்று பெற்று விட்டதே என்று இல்லாமல் தொடர்ந்து செய்தார். மீண்டும் அவையவரை கூப்பிட்டு அடுத்த முறை உங்களை அழைக்கின்றேன் என்று அனுப்பிவிட்டார். திரும்பவும் கூட்டும் போது அதே பணியாளரை அதே பல்பை எடுத்துக் கொண்டு வர சொல்கிறார். அப்போது ஒருவர் கேட்கின்றார், என்ன அவர் தான் போனதால எட்டு விட்டாரு, ஏன் அவரே திரும்ப எடுத்துன்னு வர சொல்லிங்கன்னு என்று கேட்கின்ற போது, என்னுடைய எதிர்நோக்கு பயனிலே தடை ஏற்பட்ட போது அவன் அந்த பணியாளர் இப்போது தன் தவறை திருத்தி கொண்டு பத்திரமாக எடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு அக்கறை அவருக்கு வந்திருக்கும். அந்த பயிற்சிக்காகத்தான் திரும்பவும் அவரே எடுத்து வர சொல்லுகிறேன் என்றார். அப்ப எதிர்நோக்கு திட்டத்தினுடைய குறுக்கீடு இருந்தாலும் அதை தடை இருந்தாலும் அவர் எப்படி உடைத்து அந்த பயிற்சியை எடுத்து அந்த பல்பை கண்டுபிடித்து சொன்னார். எனக்கு இந்த நேரத்தில் இன்னொரு ஞாபகம் வருவது. கள்ளக்குறிச்சி பக்கத்தில் சின்ன சேலத்தில் ஃபாதர் அருட்பணி தந்தை அவர்கள் ஒரு பல கிராமங்களில் ஜோசப் பால் தந்தை அவர்கள் பல கிராமங்களில் இந்த டோபிஸ் துணி துவைக்கின்ற இவர்கள் இருக்கின்றார்கள், ஊருக்கு ஒருத்தர் 2 பேர். அப்படி அவர்களெல்லாம் ஒன்றாக்கி விடுதலைபுரம் என்ற ஒரு நகரை உருவாக்கி அவர்களுக்கு அந்த அரசு திட்டத்தின் மூலம் நிலங்கள் மூலம் சென்று வாங்கி வீடுகள் அமைத்து தருகிறார். அப்ப அந்த எதிர்நோக்கு திட்டத்தை அவர் முன்னேற்கின்ற போது இந்த கருத்துக்கள் எதிர்கருத்துக்கள் நம்முடைய எதிர்நோக்கு பயண திட்டத்திலே வரும். அப்ப அந்த கருத்துக்களை பலர் கருத்துக்கள் இருந்தாலும் ஒருவர் அதுக்கு எதிர்கருத்தாக சொல்லுவார் நம்முடைய பயணத்துல. இப்படி அவர்களுடைய தொழிலை அவர்கள் அங்கிருந்து ஊதியம் பெறுகின்றதை மாற்றி விட்டீர்களே. அப்போது அவர்கள் சொன்னார்கள், எங்கள் எதிர்நோக்கு திட்டம் தான் எங்களுக்கு இது தேவை. நாங்கள் இந்த இடத்திலே ஒன்றாக வந்திருக்கிறோம் என்றால் பல ஊர்களிலே இந்த குலத்தொழிலாகவே இருந்து எங்கள் குடும்பமே அந்த தொழிலே இருந்து எங்களுடைய தலைமுறை மாற்றம் இல்லாமல் போயிருக்கும். இப்போது ஒரு இடத்திலே வந்திருக்கின்றோம், நாங்கள் ஒருங்கிணைந்து ஒருங்கிணை சிறு சேமிப்பு திட்டத்தில் வளர்ந்திருக்கின்றோம். எங்கள் தொழிலை இங்கிருந்தே நகரத்தில் இருந்தே மேம்படுத்துகின்றோம். எங்கள் பிள்ளைகளை இப்போது பள்ளியில் அனுப்பி படிக்க வைத்திருக்கின்றோம். எங்கள் எதிர்நோக்கு திட்டம் எப்படி பயன்படுத்துள்ளது என்ற அந்த எதிர்நோக்கு வினாவுக்கு அவர்கள் விடையளித்து இன்னைக்கு வளமாக இருக்கிறார்கள். அப்ப சங்கடங்கள் அல்ல, சவால்கள், சாதிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் என்பதை நினைவுபடுத்தி தான் அந்த செயல் வெற்றிகரமாக அடைந்தது. ஆகவே சாதாரண ஒரு திட்டமிடல் என்பது, எதிர்நோக்கு என்பது சாதாரணமாக நடந்துவிட முடியாது. அது அதற்கான பயிற்சியும் முயற்சியும் அதுக்குடைய சிந்தனைகளும் செயல்படுத்துகின்ற போதுதான் அது அந்த எதிர்நோக்கு திறன் முழுமை அடையும் என்பதை இந்த நேரத்தில் நாம் எதிர்நோக்கு என்பது ஒரு சக்தி வாய்ந்தது. அது மாறுபடுவதால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் நம்மை குறைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை இந்த நேரத்திலே நாம் அறிந்து கொண்டு, மாறுதல் என்பது, மாற்றம் என்பதே மனித தத்துவம். அந்த மாற்றம் மனித தத்துவமாக மாறுவதற்கான எதிர்நோக்கு சிந்தனையை பார்வையை நாம் பார்க்க வேண்டும். ஆகவே கருத்துகள் கருத்தாக எதிர்நோக்கு செய்கின்ற போது அந்த கருத்தினுடைய எதிர்நோக்கு செய்கின்ற அந்த கருத்துக்களுக்கு எதிர்நோக்கு சிந்தனைகள் இருக்க வேண்டும். அவை சீரமைக்கப்பட வேண்டும். ஆகவே கற்றனை தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு, அப்படி என்றால் அந்த தொட்டனை தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தோறும் அறிவு என்ற போது தோண்ட தோண்ட எப்படி நீர் வருகின்றதோ அதுபோன்று நம்மளுடைய இந்த எதிர்நோக்கு சிந்தனையிலே நாம் செயல்பட வேண்டும். அந்த ஆற்றினை, அந்த கிணறினை தோண்டால்தான் நீர் வரும். ஆகவே இந்த எதிர்நோக்கினை நம்மளுடைய தடைகளை தகர்த்துதான் சென்று நம்மளுடைய பயணங்களை வெற்றியாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த எதிர்நோக்கு பயணம் என்பது இரக்கமிக்கது.
கடவுள் இரக்கமிக்கவருடைய முகமாக நாம் இருக்கின்றோம். நாமும் பிறருக்கு இரக்கம் உடையராக இருக்க வேண்டும் இந்த எதிர்நோக்கு பயணத்திலே என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்திக்கின்றோம். இந்த எதிர்நோக்கு என்பது ஒரு பயணத்திலே நாம் ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு எதிர்நோக்கு வாழ்வு உண்டு. அதை மனித இனத்திற்கு எதிர்நோக்கு தேவையானதை பயன்படுத்துகின்ற நிலையிலே காலதாமதமோ நேரமோ அல்லது அதனுடைய செயல்பாடுகளோ நாம் அணுகின்ற முறையிலே செயல்படுகிறது என்பதை நாம் சொல்ல வேண்டும். இன்னொரு விஷயத்தை நீங்கள் சாதாரணமாக உற்று நோக்கி பார்க்கினால், நம் வீட்டில் இருக்கின்ற விலங்குகள் கூட ஒரு எதிர்நோக்கு திட்டத்தை எப்படியெல்லாம் அது ஒரு தொலை தூரத்தில் வந்தாலே என்னுடைய எஜமான் வந்துவிட்டான் என்ற ஒரு குரலை கொடுக்கிறது. அதனுடைய எதிர்நோக்கு ஆவல். அப்ப நம்மளுடைய ஆவல் இறைவனை தேடுகின்ற அந்த எதிர்நோக்கு திட்டத்திலே நம்முடைய ஆன்மாவை, நம்முடைய மனதினுடைய நல்ல தினங்களை சிந்திக்கின்ற விதத்திலே அந்த எதிர்நோக்கு பயணம் இருக்க வேண்டும். ஆகவே எதிர்நோக்கு பயணம் என்பது கரடு முரடானதாக இல்லாமல் அதை ஒரு கழுவுமிக்க ஒரு மனிதநேக்க மிக்க எதிர்நோக்கு பயணமாக செல்ல வேண்டும். நீ சொல்லுகின்ற வார்த்தை உயிர் உள்ளது, அது எப்படி மற்றவரிடமிருந்து பிரதிபலிக்கிறது? அப்ப நாம் சொல்லுகின்ற வார்த்தை மற்றவர்களுக்கு என்ன விதத்தில் காயப்படுத்தாமல் ஒரு புன்னகையே உங்களுடைய எதிர்நோக்கு செயலை வளர்க்கின்றது என்பதை நாம் இந்த நேரத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய திறன்களையும் மற்றவருடைய செயல்பாடுகளையும் ஆளுமைகளையும் எப்படி வகுத்துக் கொள்ள வேண்டும், அதற்கான திட்டமிடல், அதற்கான எதிர்நோக்கு பயணங்களை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாம் பார்க்க வேண்டும். ஆகவே எழுத்துகளாலும் மருத்துவத்துறையிலும் சரி, இன்னைக்கு அந்த எதிர்நோக்கு திட்டங்களை உருவாக்கி இன்று மனிதன் அறிவியல் சிந்தனையிலே வளர்ந்து விட்டான். இத்தகைய அறிவியல் சிந்தனைகள் வளர்ந்ததெல்லாம் காரணம் ஒரு எதிர்நோக்கு திட்டங்கள். இன்றைக்கு அரசு திட்டங்களை பாருங்கள், 5 ஆண்டு திட்டங்கள், எழுத்தறிவு திட்டங்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இந்த தொழுநோயே இல்லாத ஒரு எதிர்நோக்கு திட்டத்தை செயல்படுத்தினார்கள். இன்று தொழுநோய் இல்லை, பெரியம்மை நோய் வந்தது. அந்த எதிர்கால திட்டத்தை இந்த மக்களிடம் அகற்றப்பட வேண்டும் என்று அரசு முயற்சி எடுத்தது. அந்த எதிர்நோக்கு திட்டம் பயனடைந்தது. அப்ப திட்டமிட்டது செயல்படுத்த எதிர்நோக்கு திட்டம் இருக்க வேண்டும். விவசாயத்துக்கு நீர் வேணும். நீர்கள் எல்லாம் கடலில் இருந்து சென்று விடுகிறது. அதுதான் நம் மாண்புமிகு காமராஜ் அன்று 20 அணைகளை கட்டினார். ஆக நீர்களை தேக்கி வைத்தார். அந்த விவசாயிகளுக்கு அந்த நீர் தேக்கத்திலிருந்து அணைகளை திறந்துவிட்டு பயிர்களின் மூலம் விவசாயத்திற்காக ஒரு எதிர்நோக்கு திட்டத்தை செயல்படுத்தினார். இன்று கல்வியில கூட அவர்கள் மாணவர்கள் உயர்க்க வேண்டும் என்பதற்கான நிதி உதவிகளையும் படிப்பு திறனான ஆற்றல்களையும் அந்த பயிற்சிகளையும் அவருக்கான பலவிதமான வாய்ப்புகளையும் எதற்கு கொடுக்கின்றார்கள்? அவர்கள் வாய்ப்பிலே ஒரு எதிர்நோக்கம் இருக்க வேண்டும். சிறந்த மாணவர்களை வெளிச்சுற்றுலா செல்கின்றார்கள். சிறந்த முதல் தரமான மாணவர்கள் கல்வியிலே மேம்படுகின்றார்கள். அப்போது அரசு அவர்களுக்கான வழிகாட்டுதலை, அவர்களுக்கான இடஒதுக்கீடுகளை வழங்கி இந்த எதிர்நோக்கு திட்டத்தை செய்கிறது. இதை சிந்தி பார்க்கணும். இதை சிந்தித்து அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனக்கு இத்தகைய வாய்ப்பு இருக்கிறது, என் வாழ்நாளில் எதிர்நோக்கு பயண திட்டத்திற்காக இத்தனை அரசு செயல்பாடுகள் இருக்கிறது என்பதை தெரிந்தவர்கள் கூட மற்றவர்களுக்கு அதை சொல்ல வேண்டும். நான் ஒரு விதத்திலே இந்த நரிக்குறவர் இன மாணவர்கள் MBC பட்டியலில் இருந்தார்கள். இன்னைக்கு மத்திய அரசு அவர்களை ST பட்டியலை இணைத்துள்ளது. ஆக அவர்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்கிறது அவர்களுடைய எதிர்நோக்கு. நேற்று நான் செல்கின்ற போது ஒரு மாணவியை பார்த்தேன். ஐயா வணக்கம், நான் தான் 7வதுல நான் வீட்டில் இருந்தவனை கொண்டு வந்து என்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டீங்க, இன்னைக்கு நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். இது எதிர்நோக்கு திட்டம் ஒரு மருத்துவர் ஆகுவது. நான் மருத்துவர் ஆகிவிட்டு இந்த ஏழை எளியோர்களுக்கு, என்னை போன்று உள்ள வறுமையில் இருக்கின்றவர்களுக்கு அந்த மருத்துவத்தை கொடுத்து அவர்கள் வாழ்வை வளப்படுத்துவதுதான் என் திட்டம் ஐயா என்று கூறினார். அப்ப பாருங்க, எனக்கு இந்த பட்டியலிலே நான் வந்து விட்டேன் என்பது இப்பதான் எனக்கு தெரியுது என்கின்றார்கள். ஆகவே இத்தகைய வாழ்வின் திட்டங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகளை நாம் பிறருக்கு பயணிக்க வேண்டும், பிறருக்கு தெரிவிக்க வேண்டும். ஆகவே நம்முடைய பயணங்கள் என்பது நம்முடைய சுயநல பயணம் மட்டுமல்ல, இந்த பயணத்திலே பலரும் வளமுள்ளவர்களாக்க, நம்முடைய அப்துல் கலாம் சொல்வது போன்று, ஒரு மனிதன் என்பவன் பிறரை வாழ்விக்க வள்ளலாக செய்கின்ற போதுதான் இந்த மனிதன் பிறந்த மாண்பை கடவுள் உன்னிடம் இருப்பார், அருள்வார் என்று கூறுகிறார். ஆகவே இந்த எதிர்நோக்கு பயண திட்டம் நம்முடைய சுயநலமாக இருக்கிறது என்றாலும், ஆனால் அந்த எதிர்நோக்கு நம்மளுடைய பிறரோடு இருக்கின்ற அந்த சமூகத்திலே உறவினர்களிடையே அவருடைய எதிர்நோக்கு பயண திட்டத்திற்கான வளப்படுத்துவதற்கான பகிர்வுகளை நாம் செய்ய வேண்டும். அதைத்தான் மூல உதாரணமாக இன்றைய காலத்தில் பல தலைவர்களும் இந்த எதிர்நோக்கு பயண திட்டம் ஒரு சமூகமாக, ஒரு கூட்டாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்று பல இயக்கங்கள் இருக்கிறது. அவருடைய எதிர்நோக்கு பயணம் என்ன? நாம் மக்களுக்கு சென்று பயனடைய வேண்டும். சுதந்திர தாக்கத்துக்கு சுதந்திரம் பெறுவதற்கான ஒரு எதிர்கால திட்டம். ஆகவே ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு மனிதனும் சரி, ஒவ்வொரு குழுவும் சரி, ஒவ்வொருடைய இயக்கமும் சரி, அந்த எதிர்கால திட்டங்களை பயன்களை பலரும் பயன்பெற்று வளப்படுகின்ற ஒரு எதிர்கால திட்டமாக பயன்படுத்தும். இன்னைக்கு எத்தனையோ அரசு சார்ந்த அரசு சாராத நிறுவனங்கள் இருக்கின்றன. அவைகளுடைய எதிர்நோக்கு திட்டம் என்ன? இந்த சமுதாயத்தில் நோய் நொடியின்றி எல்லாரும் இருக்க வேண்டும், எல்லா நிலை இருக்க வேண்டும், கல்வியால் அனைவருக்கும் கல்வி, வேற்றுமையிலும் ஒற்றுமை உள்ள நாடாக இருக்க வேண்டும் என்பது ஒரு பாதை. இதெல்லாம் நம்முடைய நாட்டிற்கும் நம்முடைய தேசத்துக்கு எவ்வளவு பெரிய பெருமை சேர்க்கிறது. அப்ப எதிர்கால திட்டத்தில் அனைவரும் சமம், மாநிலத்தாலும் மொழியாலும் இனத்தாலும் பாகுபாடு இன்றி எதிர்நோக்கு பயண திட்டத்தில் வாடுகின்ற உலகத்தில் ஒரே நாடு நம் பாரத நாடுதான். மற்ற நாடுகள் அது இல்லை, இல்லவே இல்லை. ஆகவே எதிர்நோக்கு பயண திட்டத்திலே ஒரு இறையாண்மை இருக்க வேண்டும். இறைவன் இருக்கின்றார் என்ற உணர்விலே நம்முடைய தேசத்து மக்கள் எத்தனை வகையில் பாருங்கள், கோவில்களிலும் ஆலயங்களிலும் எத்தனை பக்தி நிறைந்த ஒரு இறைவாழ்வில் தங்களையே தங்களையே உருவாக்கி கொள்கிறார்கள். இந்த எதிர்நோக்கு பயண திட்டத்துக்கு பயணிக்கின்றார்கள். அவைகள் எல்லாம் காரணமாக அமைகிறது ஒவ்வொரு வாழ்விலும் ஒவ்வொரு மனிதனிலும். எந்த திட்டமும் இல்லாமல் எந்த வாழ்வும் இல்லாமல் கண்டபடி வாழ்கின்ற ஒரு நிலையும், ஏதோ பொறுப்பில்லாமல் இருக்கின்ற ஒரு நிலையும் தவிர்க்கப்பட வேண்டும் இந்த நேரத்தில். ஆகவே ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு சமுதாயத்தில் இருக்கின்ற முன்னோடிகள் அத்தனை பேரும் இந்த எதிர்நோக்கு பயண திட்டத்திலே தான் மட்டும் அல்லாமல் தன்னை சார்ந்த சமூக சார்ந்த அத்தனை பேரையும் எதிர்நோக்கு பயண திட்டத்திலே செல்ல வேண்டும், அதற்கு வழிகாட்டுதல் செல்ல வேண்டும் என்றுதான் ஒரு ஆதங்கத்திலே இந்த தலைப்பை நான் தேர்ந்தெடுத்து சொல்லுகிறேன். ஆகவே இந்த எதிர்நோக்கு பயண திட்டம் இந்த மண்ணுலகை சார்ந்தது. இந்த மண்ணுலகை சார்ந்த எதிர்நோக்கு திட்டம் உன்னுடைய பயணம் எப்படி அமைகிறதோ, உன்னுடைய இரக்கம் எப்படி இருக்கிறதோ, உன்னுடைய மனிதநேயம் எப்படி இருக்கிறதோ, உன்னுடைய சுயநலம் தவிர்த்து பிறநலம் எப்படி இருக்கிறதோ, அதுதான் உன் விண்ணக வாழ்வினுடைய வீட்டிற்கு மூலதனமாக அமைகிறது என்பதை பெரிய சான்றோர்கள், மத தலைவர்கள் அனைவரும் பகிர்ந்த காரணம், எதிர்நோக்கு திட்டத்தை நீங்கள் புனிதப்படுத்திக் கொள்ளுங்கள், அதை வாழ்வாக்கிக் கொள்ளுங்கள், அதை செயல்படுத்துங்கள். தனிமரம் தோப்பாகாது. ஆகவே அந்த சேர்ந்த மரங்கள் காடுகளாகி, காடுகள் பசுமை காடுகளாகி நிறைகின்றது போல, வளம் சேர்க்கின்றது போல, இந்த இயற்கையோடு உங்களுடைய எதிர்நோக்கு பயண திட்டம் இருக்க வேண்டும். அந்த இயற்கை வாழ்வை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது எதிர்நோக்கு பயண திட்டத்திலே. அதை ஒரு தனி மனிதன் தனியாக போயிட முடியுமா? அது உடல் உறுப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள், வெவ்வேறு உடல் உறுப்புகள், ஆனால் அவை ஒன்றிணைந்து ஒரே உடலாக உயிராக நாம் செயல்படுகின்றோம். அவைகள் ஒன்றிணைந்து அப்போதுதான் நம்மளுடைய எதிர்நோக்கு செயல்கள் நம்முடைய சிந்தனையை உருப்படுத்தும். நல்ல சிந்தனை நல்ல செயலை உருவாக்கும், நல்ல செயல் நல்ல வாழ்வை அமைத்தரும். நம்முடைய வாழ்க்கை பெரிதுதான், நம்முடைய வாழ்நாட்கள் சிறிதுதான். ஆனால் எந்த வாழ்க்கை சிறிதாக இருந்தாலும் நாம் எதிர்நோக்கு செயலில் நாம் பயணத்தினுடைய பாதைகளை பார்க்க வேண்டும்.
பெரிய மேதைகள், பெரிய அறிஞர்கள், சான்றோர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்று அவர்கள் மக்களினுடைய மனதிலே இன்னைக்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால், நினைவில் இருக்கிறார்கள் என்றால் காரணம் அவர்கள் எதிர்நோக்கு திட்டத்திலே நம்மோடு பயன்படுத்தது, நம்மை மேலோக்கி செய்த ஒரு செயல்களை நாம் பார்க்கின்றோம், வரலாறுகளை படித்திருக்கின்றோம், மேதைகளை அறிந்திருக்கின்றோம், தலைவர்களை அறிந்திருக்கின்றோம். அவர்களுடைய எதிர்நோக்கு திட்டம் எப்படி செயலாக்கி நமக்கு பயனுள்ளது என்பதை அறிந்திருக்கிறோம். இன்று அவர்கள் இறந்தாலும் இன்று அத்தனை பேருடைய மனிதர்களே பல தலைவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் காரணம் அவர்களுடைய எதிர்நோக்கு பயணம் இந்த சமூகம் சார்ந்து ஏழை எளியோரை சார்ந்து இருந்தது, அவர்களை வளப்படுத்தியதாக இருந்தது, அவர்களை உயர்த்தி கொள்வதாக இருந்தது. அதனால் தான் இன்றும் அவர்கள் போற்றப்படுகிறார்கள், மதிக்கப்படுகிறார்கள். ஏன் இன்னும் சில வேண்டும் என்றால் நம்முடைய இறையடியார்கள் புனிதர்களாக கூட இன்றைக்கு காரணம் என்ன? அவர்கள் திட்டமிட்ட எதிர்நோக்கு பயணம் அந்த இறைவனோடு இணைத்தது மக்களை. தன்னுடைய உடலாலும் உழைப்பாலும் சிந்தனையாலும் பக்தியாலும் அவர்கள் செய்த எதிர்நோக்கு சிந்தனைகள் பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் இன்றும் அந்த எதிர்நோக்கு சிந்தனையிலே நாம் இருப்பதை பார்க்கின்றோம். எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். அவை நம்மை படிப்பதற்கு நம்ம எதிர்நோக்கு பயணமாக உருவாக்கியவர்கள். நம்முடைய நிறுவனங்களில் அவர்கள் அதை மக்களுக்கு எதிர்நோக்கு திட்டங்களாக பல நூறாண்டுகளுக்கு முன்னாடியே பல திட்டங்களை வகுத்து எதிர்நோக்கு செயலோடு செய்தது மிகப்பெரிய வரலாற்று. நாம் படித்திருக்கின்றோம், செய்திருக்கின்றோம், அடிக்கடி உங்களோடு பகிர்ந்திருக்கின்றேன். ஆகவே இந்த நிலைகள் எதிர்நோக்கு பயனுக்காக நாம் பயணித்த முன்னோர்களை இந்த நேரத்தில் சிந்திப்போம். அவர்கள் திட்டமிட்டு எதிர்நோக்கு பயனில் நம்மளை உருவாக்கியதன் காரணம்தான் இன்று நம்முடைய வாழ்க்கை வளப்படுகிறது. அதுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். நாமும் எதிர்நோக்கு பயணத்துல பிறரையும் எதிர்நோக்கு வாழ்வாக்க வாழ்விக்க வேண்டும். அது கல்வியாலும் சரி, அல்லது வார்த்தையாலும் சரி, பாடலாலும் சரி, அல்லது நிகழ்வின் தொகுப்பா இருந்தாலும் நிறைவு செய்யுங்கள். எதிர்நோக்கு பயணத்தை அனைவரும் உருவாக்குவோம், அனைவரும் சேர்ந்து எதிர்நோக்கு பயணத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.